கடவுள் படம் எடுக்கும்போது நான் இருந்த மாதிரி ஒரு எனக்கு வந்து கடவுள் படம் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை உங்களுக்கு தெரியும். நீங்களே அப்போ வந்து கடவுள் இல்லை அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷனே எங்கேயுமே கிடையாது, அது மாதிரி பண்ண முடியாது. அது வந்து பெரியாருக்கு அப்புறம் ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு, அது மறைஞ்சு போச்சு. ஆனால் நாங்கள் அதை கையில் எடுக்கணும் போது எல்லாருமே சிரித்தாங்க. அதாவது ஈவன் ஜெயதேவ் அவர்கள் வந்து எனக்கு எவ்வளோ அந்த மாதிரி ஒரு கருத்து எனக்கு ஊடுருவதில் சப்போர்ட்டாக இருந்தால் கூட அவங்க கூட கடவுள் படம் எடுக்கும்போது அதை அவங்க ஒத்துக்கல உடனே. ஏன்னா நான் இந்த கதையை சொல்லி நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும், இந்த இப்படி ஒரு ஃபில்ம் இருக்குது, இது ஒரு பெரிய புரட்சி வரும்னு. ஆனால் என்ன நான் நினச்ச மாதிரி எடுக்கலைன்னா கூட நான் தயாரிப்பாளர்கிட்ட சொன்னேன், இது அதோடைய வேலையை செய்யும் இந்த அது நிச்சயமாக எனக்கு அந்த திருப்தி இருக்குது. இவர் சுப வீ. பாண்டியன் கூட அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னார், இது வந்து வேற மாதிரி கொஞ்சம் நீங்கள் வேற மாதிரி பண்ணியிருந்தா இது தமிழ்நாட்டுடைய அடுத்த கட்ட புரட்சியே இது தூக்கி இருக்கும்னு. அந்த மாதிரி ஒரு திட்டத்தோடு தான் நான் வந்து சினிமாவில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப கேலியாக இருக்கும். கேமராமேனாக போகிறது, அப்புறம் வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங்கு, ஏதோ ஒரு ஷாட்டு, என்ன பண்ணிகிட்ருக்கேன் நான் வெறும் இந்த சாப்பாட்டுக்காக. அப்புறம் இந்த வேலை பண்ணும்போது எந்த சாதாரணமாக வெறும் சாப்பாட்டுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனாக இருக்கிறேன், அதுக்காக எந்த வேலையை வேணும்னாலும் செய்கிற ஒரு நிலையில் நான் இருக்கிறேனே அப்படின்ட்டு சிந்திச்ச போது தான், இல்லை இனிமேல் நான் இங்கே, அது உங்களுக்கு சிலருக்கு தேவையான கருத்து தேவையில்லாத கருத்தா, ஆனால் ஒரு நாத்திகம் மட்டும்தான் இந்த நாட்டில் நாம் பரப்ப வேண்டிய ஒரே வேலை. அதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய மீடியா கிடைச்சிருக்கு, அந்த மீடியாவை நான் யூஸ் பண்ணால் கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், எப்பவுமே அது இருக்குது. ஆனால் இந்த வேலையை செய்வதற்கு வேற யாருமே நடக்காது, இப்போ நான் இதை மட்டுமே செய்வேன் அப்படின்னு தான் அந்த கடவுள் படத்துலேருந்து ஆரம்பித்து அதை எப்படி படிப்படியாக சத்யராஜ் அவர்களுக்கு அந்த புத்தகம் கூட சத்யராஜ் அவர்கள் சொல்கிறார் பாருங்க, வேலுப்பிரபாகரன் ஒரு புத்தகம் கொடுத்தாரு, அதுதான் என்னை மாற்றிச்சுன்னு. அது கூட ஜெயதேவ் அவர்கள் தான் காரைக்குடியிலிருந்து வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுத்தாங்க. இவ்வளவு அதிகமாக பெண்கள் கொல்லப்படுகிற ஒரு நாட்டில் பெண்களுக்கான சுதந்திரங்கள் எப்படி இருக்கு, பெண்களோடு அப்படின்றது நாம் பார்க்கணும். பெண்கள் மிக அடிமைகளாக இருக்கிறாங்க. இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இவ்வளவு பெண்கள் கொல்லப்படுவதும், இவ்வளவு பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கும், இவ்வளவு பெண்கள் இழிவான நிலையில இருக்கிறதுக்கும், இந்த பெண்கள் இந்த நம்ம நாட்டில் வந்து பெண்கள் வந்து நம்ம பார்க்கும்போதே ஒரு போக பொருளாக தான் நம்மளுக்கு கண்ணுக்கே அவங்க தெரியாங்க. அவங்களும் இப்போ தயாராகிட்டாங்க மைண்டில். அந்த மாதிரி ஒரே ஒரு விஷயந்தான் போல இருக்கு நம்மக்கிட்ட மெயினாக அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு பார்வை இந்த நாட்டில் இருந்து வெளியேற்றினாதான் இவ்வளவு பாலியல் பலாத்காரங்களை, இந்த கொலைகளை, இந்த பெண்ணடிமையை நாம் எப்படி ஒழிக்கிறது? நீங்கள் பாருங்கள், நம்ம நாட்டில் எவ்வளோ பெரிய வேடிக்கை நடக்குது. நாம் எவ்வளவு தூரம் பெண்ணடிமையை நாம் வந்து சும்மா பேசுகிறோமே தவிர பெண் விடுதலை, ஆனால் பெண்ணை வந்து எந்த அளவுக்கு நாம் யோசித்து வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம நாட்டில் ஒரு இந்த கருத்து, நான் பேசுகிற கருத்தெல்லாம் இந்த மேடையில் இருக்கிறவங்க யாருக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கோ இதுக்கு இவருக்கோ இங்கே உட்காந்துக்கிற இது நான் எப்பவுமே சுதந்திரமானவன். அந்த மாதிரி ஒரு மேடை கிடைச்சதுனால தான் நான் இருக்கேன். அது மாதிரி இந்த நாட்டில் நீங்கள் பெண்ணை அடிமையாக எப்படி எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா, ஒரு சாதாரண மனிதன் ரெண்டு மனைவிகளை வச்சுக்கிட்டு புதன்கிழமை வியாழக்கிழமை ஒரு மனைவி வீட்டில், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஒரு மனைவி வீட்டில் இருக்கிறது இங்கே நிறைய வீட்டில் சகஜமாக இருக்குது. நிறைய பார்க்குறேன் நான் கூட. புதன்கிழமை அப்படி இவர் நம்முடைய இயக்குனர் ராமண்ணா கூட அப்படி தான் இருப்பார். இன்றைக்கி வந்து புதன்கிழமை அங்கே இருப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி அப்படி ஒரு பெண் வாழ முடியுமா? ரெண்டு புருஷன் இந்த வீட்டில் 2 நாள் இருப்பாங்க, அப்புறம் அந்த வீட்டில் 2 நாள் இருப்பாங்க. ஒரு சாதாரண பெண்ணே அப்படி இருக்க முடியாது. இருந்தால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் ஊரே சேர்ந்து அந்த பெண்ணை எவ்வளோ கீழ்த்தரமாக, அந்த ரெண்டு புருஷனுங்களை எவ்வளோ அசிங்கமாக நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் நம்ம நாட்டில் ஒரு முதலமைச்சர் கூட ரெண்டு மனைவியோடு இருக்கலாம். அவர் இந்த நாள் இந்த வீட்டில், இந்த நாள் இந்த வீட்டில் அப்படின்னு போகலாம். அப்போ ஒரு பெண் முதலமைச்சர் அப்படி இருக்க முடியுமா? என்ன நடக்கும்னு நினைக்க, ஒரு பெண்ணே இருக்க முடியாது, பெண் முதலமைச்சர் இருக்க முடியுமா? இல்லை, அப்படி உடனே அப்படி இல்லை. இப்படி ஆணுக்கு அந்த சுதந்திரம் இருந்தால் பெண்ணுக்கும் அதே சுதந்திரம் இருக்கக்கூடிய மனநிலையை நாம் வளர்க்கணும். நம்மளுடைய திரைப்படங்கள், நம்முடைய லிட்ரேச்சர் எல்லாமே பெண்ணடிமையை வலியுறுத்துதே தவிர பெண் விடுதலையை யாரும் அண்ணா கரீனா மாதிரி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு லிட்ரேச்சர் அங்கே கிடையாது, நம்ம நாட்டில் கிடையாது. இல்லை, ஒரு அண்ணா கரீனாவுடைய புருஷன் யாரு? ஒரு பெரிய கமிஷனர் மாதிரி ஒரு 18ஆம் நூற்றாண்டில் 19ஆம் நூற்றாண்டில் வாழறான். அவங்க கூட திருமணம் பண்ணிட்டு வந்த ஒரு பெண் வந்து அவனுக்கு கீழே இருக்கிற ஒரு சிப்பாயை காதலிச்சிடறான். அண்ணா கரீனாவோட கதை. அப்போ வந்து புருஷன் பெரிய கமிஷனராக இருக்கான், மனைவியும் நம்ம கீழே இருக்கிற ஒரு சிப்பாயும் காதலன் ஆயிட்டான். அந்த என்ன செய்வான் அவன், எவ்வளோ பெரிய கமிஷனர், யாருக்குமே தெரியாமல் கொன்னுடுவான் நம்ம கதையில். ஆனால் அந்த காதலை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிறான் பாருங்க. ஏற்றுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுக்கு அவன் டால்ஸ்டாய் எழுதுறாரு இதை. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அவன் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறம் அவனுக்கு பிறக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து அந்த பிறப்பை வந்து கவனிக்கிறது. என்ன 150 வருஷத்துக்கு முன்னாடி அவன் லிட்ரேச்சர் வேற மாதிரி எழுதுறான். நாம் எந்த லிட்ரேச்சரை ஃபாலோ பண்ணுறோம்? ஒரு பழைய காலத்தில் வந்து என்னுடைய முனிப்பத்தினி வந்து தரையில் வந்து ஒரு கந்தர்வனுடைய நிழலை பார்த்தா, நிழலை பார்த்த உடனே அவள் அந்த மண்பானையை செய்கிற திறமையை விட்டுட்டா. சாதாரண மண்ணுலேருந்து பானை டெய்லி மணல்லேருந்து பண்ணுற ஒருத்திக்கு திடீர்னு மணலில் பண்ணலை, ஏன்டி பண்ணல, இவளுக்கு ஏன் பண்ணலன்னா மேலே பிறந்த கந்தர்வனுடைய நிழலை இவ பார்த்தா. உடனே மகனே பரசுராமனை கூப்பிட்றான், அவன் தலையை வெட்டுறான், அவன் தாய் தலையை. அவ கற்பே போயிடுச்சு அவளுக்கு. ஏன்னா மேலே பிறந்த கந்தர்வனுடைய நிழலை பார்த்துட்டா. இதுதான் நாமுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு புராணம். அப்போ நம்ம என்ன வழியில போகிறோம்? இப்போ மானத்தையே வந்து பொம்பளையோட ஒரு உறுப்புல வச்சுட்டான். ஒரு ஒரு ஆணோடைய மானம். இப்போ என் மனைவியோடைய உறுப்பில் தான் என்னுடைய மானமே இருக்கு. அதை நான் மட்டும்தான் பார்க்கணும். சப்போஸ் அவ குளிக்கும் போது கூட எவனாவது பார்த்துட்டான், வீடியோ எடுத்துட்டான்னா அவன் அந்த மானம் எனக்கு ரொம்ப, என் மானமே போயிடுச்சு, அவள் தான். நான் வெளியில் தலை காட்ட முடியாது. அதனால் என் மனைவியை நான் கொல்லணும், இல்லைன்னா அவளே தற்கொலை பண்ணிக்கம்மா, உன் மானம் என் மானம் போயிடுச்சு. எந்த அளவுக்கு இது சினிமாவில் கூட சங்கர் மாதிரி நம்பர் 1 டைரக்டர்ஸ் கூட இந்த மாதிரி ஒரு காட்சியை வைக்கிறாங்க. அப்படி நிர்வாணமாக ஓடியாந்தா அதை பார்த்துன்னா அவ தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது அப்போ நம்ம மிக முக்கியமான நம்முடைய வேலை இந்த நாட்டில் வந்து பெண் விடுதலைக்காக. அப்போ பெண் விடுதலையை வந்து பெண்ணை வந்து நாம் எப்படி பார்க்கணும்? நான் பெண்ணை வந்து அடிக்கடி சொல்ல, நிறைய பெண்கள் வந்து இதுக்கு வந்து விரோதமாக கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நான் நிறைய பெண்ணுடைய நிர்வாண ஓவியங்கள், நிர்வாண சிற்பங்கள், அதே மாதிரி போர்னோ ஃபிலிம்ஸு, இல்லை வந்து ஃபிலிமில் கூட எவனாவது நியூடாக காட்டணும்னு நினைக்கிறானா காட்டிக்க. ஏன் அதாவது ஒரு இவ்வளவு காமத்தை காதலை வளர்க்கிற சினிமா உலகத்திலே கிடையாது. You certificate இந்த நாட்டில் you certificate வாங்குற எத்தனையோ படம் பிரிட்டிஷில் ஏ சர்டிஃபிகேட் போடுறான். எப்படி இந்த மாதிரி டூயிட் பாட்டெலாம் வச்சு எப்படி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு காட்ட முடியும் அப்படின்றான். ஆனால் நம்ம குழந்தைகள்லேருந்தே நான் வந்து எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி லவ் டூயிட்டு, அதிலே என்னுடைய அந்த மாதிரி ஒரு டூயட்லேயே நானும் வளர்றேன். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான ஒரு, அதாவது தெரியவே இல்லை, இவ்வளவு மோசமான ஒரு திடீர்னு ஒரு டிவியில் பார்க்குறேன், SarathKumar ஒரு டவலோடு வர்றாரு. அப்படியே வர்றாரு, ஹாலில் வர்றாரு, அது டவல் கழண்டுடுது. அந்த டவல் கழண்டுன்னா வெறும் மனைவி மட்டும் இல்லைங்க, யாரோ ஒரு பாட்டி மாதிரி ஒரு கேரக்டரு, யாரோ ஒரு அத்தை மாதிரி ஒரு கேரக்டரு. அந்த கேரக்டர்லாம் அப்படியே அவர் டவல் கழண்டு கீழே உழுது, அப்படியே என்னமோ மயக்காண்டி விடுற மாதிரி இந்த மாதிரி. What nonsense இது! நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளோ அவன் இடியட்டாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சீனை வைப்பான், அவன் முட்டாளாக இருந்தால் இந்த சீனில் நடிப்பான். எம்ஜிஆர் இந்த மாதிரி ஒரு சீனில் நடிக்க வைக்க முடியுமா? முடியவே முடியாது. என்னடா முட்டாள்தனமாக இருக்குடான்னு இல்லை. எவ்வளோ பொறுப்புள்ள ஒரு மீடியாவுக்கு வந்திருக்கிறோம் நாம. ஆனால் அந்த பொறுப்பை இங்கே யாருமே அதை ஃபாலோ பண்ணுறதா இல்லை. நாம் வந்து சிறந்த இவ்வளோ சினிமாவை எடுக்கிறத விட மிக சிறந்த திரைப்படங்களை நாம் எடுக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நன்றி.